Hello guys, welcome back to another event. இன்னைக்கு எங்கே ஈவெண்ட்டுன்னு பார்த்துக்கிட்டோம்னா, அருள்மிகு ஸ்ரீ இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் தாங்க ஈவெண்ட்டேவும். ஒரு கெடாவெட்டு விருந்து, நேர்த்திக்கடன் சட்டி செலுத்துகிறாங்க போல். மார்னிங் 6 ஓ கிளாக்கே வர சொல்லிட்டாங்க. நேராக ஆட்டோவில் ஏறிட்டோம். ஆனால் மழை தாங்க விடவே இல்லை. நேற்று நைட்டிருந்து பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுங்க. நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம், மழை நிற்கிற மாதிரி தெரிலங்க. சரி, நாங்களும் எல்லாத்தையும் இறக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவும் வந்துருச்சு. நாங்களும் எல்லாமே இறக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஏன்னா இங்கே தான் எல்லாமே ரெடி பண்ணணும். எல்லாத்தையும் அங்கங்கே தனித்தனியாக பிரித்து வச்சாச்சுங்க. மார்னிங் ஒரு டிஃபன் ஒரு 50 பேர்த்துக்குப்பா, லஞ்ச் ஒரு 100 பேருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் உடனே லேட்டாக்காமல் டேபிள் சேர்லாம் போட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 15 பேர் உட்கார்ற மாதிரி தான் இடம் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி வச்சிட்டோங்க நாங்களும். மெனு வந்து சிம்பிள் தாங்க. லைவ் தோசை, கேசரி, 2 சட்னி, சாம்பார். தோசையும் போட்டு வச்சுக்க சொல்லிட்டோம். ஏன்னா தோசை லைவுன்றனால நைஸ் தோசை எப்படியும் 4 நாள் ஓடிடும். அதனால் போட்டு வச்சுட்டு ஆரம்பிக்கலான்ட்டு மாஸ்டரையும் தோசை ஊற்ற ஆரம்பிக்க சொல்லிட்டோம். அவரும் போட ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தார். ஆள் மெது மெதுவாக வந்தாங்க. 10 10 பேராக வந்தாங்க. நாங்களாம் அப்படி அப்படியே வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரே தோசை தாங்க, நைஸ் தோசை மட்டும்தான், வெரைட்டிஸ் இல்லை. அப்புறம் லஞ்சுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 65க்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க மசாலா எல்லாமே. எப்படியும் லஞ்சு ஸ்டார்ட் ஆக 2 மணி ஆயிரும் போலங்க. ஏன்னா நேர்த்தி கடன் சட்டி செலுத்திட்டு தான் கெடாவை வெட்டணும்னு சொன்னாங்க. ஏன்னா கெடா வந்து சின்ன கெடா தான், ஒரு 10-12 கிலோ இருக்கும். அவங்க சட்டி வந்து எப்படியும் 11 மணிக்கு மேலே தான் எடுப்போம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் கெடா வெட்டி கறி வெட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே கறி உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுவரொட்டியை தனியாக எடுத்து வைப்பா அப்படின்னு சொன்னாங்க. சுடுறதா இல்லை குழம்புல போடுறாங்களான்னு தெரியல. கால் மணி நேரத்தில் வெட்டி முடிச்சிட்டாங்க சட்டு சட்டுன்னு. ஏன்னா சின்ன குட்டின்றனால.
அண்டு மாஸ்டரு குழம்புக்கும் ரெடி பண்ணிட்டாங்க. மித்த எல்லாமே அப்படியே லைன் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கொண்டு போவோம், அப்படியே குழம்பு ரெடி பண்ணுறதாங்க நம்ம. இப்போயே மணி 1 ஆயிடுச்சு. இந்த குழம்பு மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. 2 வகை பொங்கல் வேறு கிண்டணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி வந்துருச்சு 2 பொங்கல், ஒன்று சக்கரை பொங்கல், இன்னொன்று வெண்பொங்கல். அப்படியே மாஸ்டர் சைட்லையும் 65 பொரிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. நல்லா கிறிஸ்பியாக பொரிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல, கருவேப்பிலலாம் போட்டு. அப்படியே நாங்களும் சும்மா இல்லாமல் ரெண்டு ரெண்டாக எடுத்து திங்க ஆரம்பிச்சிட்டோம். டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருந்துச்சுங்க. ரெட்டிஸ் பவுட்ரு அவ்வளோவா போடல, மேக்ஸிமம் ரெட்டிஸ் பவுட்ரு யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. குழம்பு ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு கால் மணி நேரத்தில் ரெடி ஆயிரும்பா, நீங்கள் செட்டிங் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. வேறு என்னென்ன ரெடி ஆகணும்னு கேட்டேன். உருளை புட்டு மட்டும் ரெடி ஆகணும்பா அப்படின்னு சொன்னாங்க. அதையும் ரெடி கொடுத்துறேன்ப்பா, 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடுவேன், நீங்கள் செட்டிங் போடுங்க வாளி கரண்டியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேங்க அப்படின்ட்டு நாங்களும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். மெனு வந்து சிம்பிள் தாங்க. 2 ஸ்வீட்டு, அதாவது சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், ஆனியன், முட்டை பொடி மாசு, உருளை புட்டு. அப்புறம் எப்பயும் போல் ஒயிட் ரைஸு, கறி குழம்பு, ரசம், மோருங்க. எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டாங்க. எலும்பு கறி எல்லாமே ஒரே குழம்பா வச்சிட்டாங்க. சில இடத்துல வந்து 2 குழம்பா வைப்பாங்க, சுக்கா மாதிரி வச்சுட்டு எலும்பு குழம்பு வைப்பாங்க. அப்படியே முடிஞ்சிச்சு, நீங்களும் சாப்பிட்ருங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் அப்படியே ஆளாளுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. அப்படியே எல்லாத்தையும் கொண்டு போய் குடோனில் ஒப்படைச்சா வேலை முடியுதுங்க. முடிய 5 மணி ஆயிடுச்சுங்க.